ஹாய், எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். உங்களுள் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். நேற்றைய தினம் நடைபெற்ற பாராளுமன்ற கூட்டத்தொடரில் கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து ரொம்ப ஓவராக எக்ஸ்ட்ரீம் லெவலாக பேசியிருந்தாங்க. அவங்க பேசுனது என்ன பேசுனாங்க அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களை எதுவும் சொல்லலை, ஆனால் மக்களை சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு ரூமர் போயிட்டுருக்கு. மக்களை அவர் எதுவுமே சொல்லலை. ஆனால் திமுக எம்பிக்களை 39 எம்பிக்களையும் அநாகரிகமானவர்கள் என்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. நாகரிகமற்றவர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கிறாரு. பாராளுமன்றத்தில் அவ்வளோ பேருக்கு முன்னாடி நாகரிகமே இல்லாமல் கேமராக்களுக்கும் முன்னாடி அவர் தான் நாகரிகமற்றத்தனமாக பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அவர் அப்படியே 39 எம்பிக்களையும் பார்த்து அநாகரிகமற்றவர்கள் நீங்கள் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது அவர் எதற்காண்டி சொன்னார் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, நம்ம எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு கொஸ்டின் எழுப்புனாங்க. பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கான 2000 கோடி ரூபாய் நிதியை நீங்கள் இன்னும் தர மறுக்கிறீங்க, கூடிய சீக்கிரம் அதை விடுவீங்க கல்விக்கான நிதி அப்படின்ட்டு அவங்க கேட்டப்போ அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்கிறாரு. எம்பிக்கள் அநாகரிகமானவர்கள், அநாகரிகமானவர்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. இங்கே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், நாகரிகமானவர்கள் மாநிலத்தினுடைய நிதியை வாங்கி வைத்துக்கொண்டு இந்த சின்ன புள்ளையை கடத்தி வச்சிருக்கிற மாதிரி கடத்திட்டு 10 கோடி ரூபா நீ கொடு, அப்படின்னா தான் உன்னை திருப்பி தருவேன் அப்படிங்கிற மாதிரி மாநிலத்துடைய நிதியை வாங்கி வச்சுக்கிட்டு மாநிலங்களுக்கான கல்வி தொகையை கொடுக்க மறுக்கிற நீங்கள் தான் அநாகரிகமானவர்கள் அமைச்சர் அவர்களே. இவர் இப்படி அநாகரிகமானவர்கள்னு சொன்ன அடுத்த 2 மணி நேரத்தில் அந்த வார்த்தையை வந்து நான் அவை குறிப்பிலேருந்து நீக்கிறேன், அந்த வார்த்தை சொன்னது தப்பு அப்படின்ட்டு அவர் ஒத்துக்கிட்டு இருக்காரு அவர் வாயாலேயே. இதற்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கனிமொழி எம்பி அவர்கள். எம்பி அவர்கள் இங்கே வந்து கொந்தளிச்சதுக்கு ஒரு காரணம் இருக்குது, மீடியாட்ட பேட்டி கொடுத்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, முதலமைச்சரையும் எம்பி கனிமொழி அவர்களையும் பிஎம் ஸ்ரீ திட்டத்திற்கு, நியூ எஜுகேஷன் பாலிசி திட்டத்திற்கு இவர்கள் ஒத்துக்கொண்டு கையெழுத்திட்டுருவார்கள், கையெழுத்து இடப்படுவதாக இருந்துச்சு அப்படின்ட்டு சொன்னார் நம்ம அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள். இல்லை அப்படின்லாம் நாங்கள் எதுவுமே சொல்லலை அப்படின்ட்டு தான் நம்ம திமுக எம்பி கனிமொழி அவர்கள் வந்துட்டு கொந்தளிச்சாங்க. கொந்தளிச்சு உரிமை மீறல் நோட்டீஸ் அனுப்ப போகிறேன் அப்படின்ட்டும் சொல்லியிருந்தாங்க. அதை பயந்து தான் அவர் வந்து இதை ஒப்புக்கொண்டிருக்காரு, நான் பேசுனது தப்பு, அவை குறிப்பிலேருந்து அதை நீக்கிறேன்ட்டு. ஆனாலும் அவை குறிப்பிலிருந்து நீக்கினாலும் நீங்கள் பேசுனது தப்பு, தமிழ்நாட்டினுடைய எம்பிகளை நீங்கள் பேசுனதுனால இந்த பிரச்சனை தமிழ்நாட்டு மக்களை பேசுனதாகவே எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உரிமை மீறல் நோட்டீஸை கனிமொழி அவர்கள் அனுப்பியாச்சு அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் மேலே. இங்கே என்ன முக்கியமாக பார்க்கப்படணும்னா, இன்னைக்கு மார்ச் 10ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டமே நடந்து வருகிறது. என்னக்காண்டி கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, தர்மேந்திர பிரதான் அவர்கள் எப்படி அநாகரிகம் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம், அநாகரிகமாக செயல்பட்டு கொண்டு இருப்பவர்கள் அவர்கள் அநாகரிகமாக செயல்பட்டு கொண்டு மற்றவர்களை பார்த்து அநாகரிகமான செயல் என்று எப்படி கூறலாம் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை முன் வச்சு திமுகவினர் தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. தருமபுரி, செங்கல்பட்டு, சென்னை, தூத்துக்குடி, காஞ்சிபுரம், தென்காசி, ராணிப்பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு மாவட்டங்களில் திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்தாங்க. அதுலேயும் அவங்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுற கொஞ்சம் அவசரத்தில் திமுகவுடைய கொடியை மட்டும் லைட்டாக மாற்றி கட்டிட்டாங்க போல் தருமபுரியில். இப்படிப்பட்ட வேடிக்கையான விஷயங்களும் நடந்திருக்கு. இந்த விஷயத்தில் நீங்கள் எப்படி எங்கள் ஒன்றிய அமைச்சரை எதிர்த்து போராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவினர் பொள்ளாச்சியில் முதலமைச்சருக்கு எதிராக போராட்டத்தை ஈடுபட்டாங்க. அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட நபர்களை அப்படியே குண்டுக்கட்டாக தூக்கி போலீஸார் அரெஸ்ட் பண்ணாங்க. எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறீங்க ஐயா அவர்களே அப்படின்ட்டு கேட்டப்போ போலீஸார் சொன்ன பதில், முதலமைச்சருக்கு எதிராக நீங்கள் போராடுறீங்க, அதனால் உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம். ஒன்றிய அமைச்சருக்கு எதிராக ஒருத்தர் போராடிட்டு இருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லாக, அந்த திமுகவினரை யாருமே அரெஸ்ட் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா அரெஸ்ட் பண்ணலை. அப்போ போராட்டம்ங்கிறது அனைவருக்குமானதாக தான் காவல்துறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி பாஜக போராடினா அரெஸ்ட் பண்ணுறது, திமுக போராடினா அப்படியே விட்டுறது, இதெல்லாம் என்ன விளையாட்டுத்தனமாக இருக்குது. ஜனநாயக நாட்டில் எல்லாரும் போராடலாம். அந்த போராட்டக்காரர்களுக்கான அனுமதியையும் நீங்கள் கொடுக்க வேண்டும். நீங்கள் அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் தான் அனுமதி வாங்காமையே ஃபஸ்ட்டு போராட ட்ரை பண்ணுறாங்க. அப்படி போராடுறவங்களுக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுத்தாக வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஒன்றிய அமைச்சருடைய ஃபோட்டோ, உருவ பொம்மைகள் அடிக்கப்பட்டிருக்கு, எரிக்கப்பட்டிருக்கு, பெட்ரோல் ஊற்றி கொளுத்தப்பட்டிருக்கு. இது எந்த காவல்துறையும் இதற்கு வந்து கைது நடவடிக்கையில் ஈடுபடலை. அப்படிங்கிற பட்சத்தில் சும்மா போராடினவங்களை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க முதலமைச்சருடைய உருவப்படத்தை எரிக்கலை, அடிக்கலை அப்படிங்கும்போது எதற்காண்டி கைது செய்யப்பட வேண்டும்? ஒன்று முக்கியமாக யோசித்து பார்க்க வேண்டிய சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம். இன்னைக்கு டெல்லியில் நம்ம கனிமொழி எம்பி அவர்கள், வைகோ அவர்கள், கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள் கருப்பு நிற உடையை அணிந்து கொண்டு சென்ட்ரல், அதாவது டெல்லியில் போய் போராடிட்டு இருக்கிறாங்க. அப்படி போராடுற அவங்கள மத்திய அரசு நினச்சிருந்தா அப்படியே குண்டுக்கட்டாக நீங்கள் தூக்குற மாதிரி தூக்கிட்டு போய் அமீர் கீர்க்க முடியும் அப்படிங்கிறது தான் நான் இந்த இடத்துல சொல்ல வரேன். அப்படி செஞ்சால் எவ்வளோ பெரிய அநாகரிகமான செயலாக இருக்கும். அந்த அநாகரிகமான செயலை நாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் இப்போ இங்கே வலியுறுத்த விரும்புகிறேன். இன்றைக்கு நான் முதலமைச்சர் இந்த விஷயத்தை பற்றி பேசினப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் 10,000 கோடி ரூபாய் நிதி கொடுத்தாலும் எந்த ஒரு அநாகரிகமான நாசக்கார திட்டங்களை திமுக ஒருபோதும் அனுமதிக்காது, தமிழ்நாட்டு மக்களும் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சொல்லி ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாரு. இந்த அநாகரிகமானவர்கள் அப்படிங்கிற ஒரு லைனை மட்டும் வேணால் நான் அவைக்குறிப்பிலிருந்து நீக்கிக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக என்னால் அந்த 20 நாள் கெடுவை நீக்க முடியாது அப்படின்ட்டு அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த 20 நாள் கெடு எதற்கு அப்படின்ட்டு நான் கேட்குறேன். ஒரு 2000 கோடி ரூபாய் நிதியை கொடுப்பதற்கு நீங்கள் வந்து ஒரு திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்போனா தான் மற்றொரு திட்டத்திற்குரிய நிதியை நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது. இதை தமிழ்நாட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நினைத்தால் இந்த நிதியை கண்டிப்பாக பெற்றுத்தர முடியும், பேசி வாங்கி தர முடியும். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அண்ணாமலை அவர்கள் செய்ய மாட்டார். நாட்டிற்கும் வீட்டிற்கும் தேவையே இல்லாத விஷயத்தை செய்கிற முதல் நபர் அண்ணாமலை அவர்களாக தான் இருப்பார். 48 நாள் அவர் வந்துட்டு செருப்பு போட மாட்டேன் அப்படின்ட்டு சொன்னார். அதாவது முருகனுக்கு விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிறத திமுக ஆட்சியிலேருந்து விலகுற வர செருப்பே போட மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு விரதம் இருக்க சென்றவர் தான் அண்ணாமலை அவர்கள். அப்படிப்பட்ட செயல்பாடுகளில் ஈடுபடுற அண்ணாமலை இந்த மாதிரியான நல்ல விஷயங்களுக்கு கொஞ்சம் குரல் கொடுக்கலாம், நிதியை வாங்கி தரலாம். அண்ணாமலை அவர்கள் நினைத்தால் நிதியை பெற்றுத்தர முடியும். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக திருநெல்வேலியில் வெளிநாட்டில் உயிரிழந்தவருடைய உடலை கொண்டு வர இயலாமல் குடும்பத்தினர் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு அரசு பவரையும் மீறி அண்ணாமலை அவர்கள் மேலிடத்தில் பேசி வெளிநாட்டிலேருந்து அந்த உடலை கொண்டு வரதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக அதை கொண்டு வந்தார். அவ்வளோ பவர் இருக்கிற அண்ணாமலைக்கு இந்த 2000 கோடி ரூபாய் நிதியை வாங்கி தர வக்கு இல்லையா அப்படின்னு தான் எனக்கு கேட்க தோணுது. கையெழுத்து இயக்கம் வேற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சின்ன பிள்ளைங்களெல்லாம் மிரட்டி பிஸ்கட் கொடுத்து முட்டாய் கொடுத்து கையெழுத்து போட்டு போ பாப்பா அப்படிங்கிறதெல்லாம் சத்தியமாக ஏற்றுக்கொள்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இது ஒரு ஜனநாயக நாடு. கர்நாடகக்காரன் ஏற்றுக்கிட்டான், பீகார்காரன் ஏற்றுக்கிட்டான், ஒடிசாக்காரன் ஏற்றுக்கிட்டான் அப்படிங்கிறதுக்காண்டி தமிழ்நாட்டுக்காரனும் ஏற்றுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. தமிழ்நாடு ஒரு நாடு, தனித்து நிற்கக்கூடிய நாடு, தனி மொழி இருக்கக்கூடிய நாடு. இரண்டு மொழி கொள்கையில் நாங்கள் செயல்படுறோம் அப்படிங்கிறது தான் முதலமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன தவறு அப்படின்ட்டு நான் கேட்குறேன். தாய்மொழியை நாங்கள் கற்றுக்கிறோம், அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் ஒன்றையும் நாங்கள் கற்றுக்கிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் எதுக்கு ஹிந்தி? நம்ம இந்த வீடியோ வெளியிடுவதற்கான முக்கியமான நோக்கம் வந்துட்டு தர்மேந்திர பிரதான் அவர்கள் கூறியது மிகவும் தவறான ஒன்று, அநாகரிகமான செயல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருந்தாலும் இவ்வளவு தைரியமாக ஒரு பொய்யை எப்படி அவர் எடுத்து வைத்தார் அப்படிங்கிறத கேள்வியை கேட்டு நான் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். இதற்கான பதில் உங்கள்கிட்ட இருந்தால் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதாவது கொஞ்சம் கூட வாய்க்கூசாமல் போய் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் 20 நாள் கெடு இருக்குது. அந்த 20 நாள் கெடு முடிஞ்சாதான் தமிழ்நாடு அரசுடைய முடிவு என்னன்னு நம்மளுக்கு தெரியும். தமிழ்நாடு அரசு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, எங்களால் கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 20 நாள் முடிஞ்சாதான் தர்மேந்திர பிரதான் என்ன செய்கிறாருன்ட்டு நம்மளுக்கு தெரியும். என்ன மாதிரியான வழிமுறைகளெல்லாம் மேற்கொண்டு அந்த கல்விக்கான நிதியை பெறலாம் அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசு முடிவு செஞ்சுருக்காங்கன்ட்டும் நம்மளுக்கு தெரியும். ஓகே, அது தெரிய வந்துச்சுன்னா கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் நம்மளுடைய பயணத்தில் ஒரு பயணி ஆகிறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். டாட்டா, பை பாய். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.